இந்த விழாவில் நான் ஒன்று சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ்த்தாய் வாழ்த்து மட்டும் சொல்லி அனுப்பாமல் தமிழின் பெருமைகளையும் சொல்லி அனுப்புங்கள் சகோதரிகளே. தமிழின் பெருமை என்ன தெரியுமா? இந்த உலகம் தோன்றி எத்தனையோ மொழிகள் பேசப்பட்டன. அத்தனை மொழிகளிலும் 6 மொழிகள்தான் இன்னும் உயிர்ப்போடு திகழ்கின்றன. பழைய மொழிகளில் இன்னும் சீன மொழி இருக்கிறது, இன்னும் லத்தீன் மொழி இருந்தும் இல்லாமல் இருக்கிறது, எபிரேய மொழி இருக்கிறது, இல்லாமலும் இருக்கிறது. ஆனால் இந்த உலகச் செம்மொழிகளில் தமிழ் மட்டும்தான் தோன்றிய போது இருந்த அதே இளமையோடு இன்னும் பேசப்பட்டுக் கொண்டிருப்பது நம்முடைய தமிழ். இந்த தமிழை நீங்கள் இழக்க வேண்டாம் தோழர்களே, பெற்றோர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவ கண்மணிகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நாம் தமிழனாக பிறந்ததற்காக பெருமைப்பட வேண்டும், தமிழ் பேசுவதற்காக நாம் கர்வப்பட வேண்டும் என்பதை எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ரெண்டு இருக்கு, பிற மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் என்ன வேறுபாடு? சில பேர் கேட்கிறார்கள், பிற மொழி படிச்சா என்ன? நானும் தான் கேட்கிறேன், பிற மொழி படித்தால் என்ன? பிற மொழி படிப்பதில் தடையா? தடை ஒன்றும் இல்லையே. பிற மொழி படிக்கலாம் தானே. ஆங்கிலம் படியுங்கள், பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், ஏன் எதிர்காலத்தில் ஸ்பானிஷ் படிக்கலாம். ஆங்கிலத்தை விட உலகத்தை ஆளக்கூடிய ஒரு மொழியாக திகழப்போவது ஸ்பானிஷ். சீனா மாண்டியன் படிக்கலாம், அந்த மொழியும் படிக்கலாம், எந்த மொழியும் படிக்கலாம், எந்த மொழியும் படிக்கலாம். சொந்த தாய்மொழியை கற்று தேர்ந்த பிறகு நீ எந்த மொழியும் படிக்கலாம். முதலில் உன் தாய்மொழி, பிறகுதான் மற்ற வாய்மொழி. தாய்மொழி என்பது நீ பிறந்த போது உன் தாயோடு பிறந்த மொழி உன் தாய்மொழி. மற்ற மொழிகளெல்லாம் வாய்மொழிகள், தாய்மொழி ஆகாது. தாய்மொழிக்கும் பிற மொழிகளுக்கும் என்ன வேறுபாடு தெரியுமா தோழர்களே? என்னை கேட்டால் சொல்வேன், தாய்மொழி என்பது கண்களை போன்றது, பிற மொழி என்பது அந்த கண்களில் அணியும் கண்ணாடி போன்றது. கண்ணாடி மாற்றிக்கொண்டே இருக்கலாம், எத்தனை கண்ணாடியும் மாற்றலாம், எத்தனை வண்ணங்களும் மாற்றலாம், கண்ணாடி கூடு எத்தனையும் மாற்றலாம். கண்களை மாற்ற முடியுமா தோழர்களே? மாற்றலாம் என்றால் அது அறுவை சிகிச்சையில் மாற்ற முடியுமே தவிர சொந்த கண்ணாகுமா?
தாய்மொழிதான் நம்முடைய கண். அந்த கண்ணை முதலில் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு எந்த கண்ணாடியும் போட்டுக் கொள்ளுங்கள். இதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.